அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி மாதத்தின் 6ஆம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் அல்லது இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆன்ம பலம் கிடைக்கும், மிகப்பெரிய மனதைரியம் ஏற்படும். உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே, எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா.
உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. உலகையே காத்தருளும் கருணை கடலாகிய ஈசனே எம்மையும் காத்தருள வேண்டுகின்றேன் இறைவா. ஓம்.
ஈசனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சத்தோடு உங்களுக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கையும் மன தைரியமும் இக்கணமே ஏற்பட்டிருக்கும். எதற்கும் கவலை கொள்ளாதீர்கள். ஈசன் இருக்கையில் நம்மை யாராலும் எதுவும் செய்ய இயலாது. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.